அஸ்மத் குரு பரம்பரேபியோ நமஹ. ஸ்ரீ ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் தாசரதை மகாகுரவே நமஹ. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதி ஸ்ரீமத் ஆதிவண் சடகோப வேதாந்த தேசிக நாராயண ரங்கநாத யதீந்திர மகாதேசிகேபியோ நமஹ. இன்றைய தினம் பொங்கல் பண்டிகை. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். போன 30 நாளும் திருப்பாவை பாசுரத்துக்கு உங்களாலான ஆதரவு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் பொங்கல்னு சொல்லக்கூடிய விசேஷமான நாள். இந்த பொங்கல் பண்டிகைன்னு சொல்லக்கூடியது சுருக்கமா என்னன்னு பார்ப்போம். மகர சங்கராந்தின்னு சொல்றது இதுக்கு. மகர மாசம் அப்படின்னா இந்த மாசத்துக்கு பேரு. தை மாசத்துக்கு மகர மாசம்னு பேரு. அதுக்கு அடுத்தது கும்பம், மீனம் முடிஞ்சு சித்திரை மாசத்துலேருந்து திருப்பி வருஷம் ஆரம்பிக்கிறது. இந்த 12 ராசிகளும் 12 மாதங்களாக பார்க்குறோம். அந்த விதத்துல இது 10வது மாசம். அதனால இதுக்கு மகர சங்கிரமணம்னு பேர். சங்கிரமணம்னா என்ன அப்படின்னா பயர்ச்சல், அதான் இங்க ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல பயர்து அப்படின்னு அர்த்தம். அது மகர ராசியில பயறதுனால இதுக்கு மகர சங்கராந்தின்னு பேரு, தை மாசத்துக்குன்னு பேரு. இது 10வது மாசம். அதனால இன்னும் 11 12 முடிஞ்சா வருஷம் முடியறது. முடிஞ்சு சித்திரை மாசம் புது வருஷம் ஆரம்பிக்கிறதுன்னு நம்ம பார்க்குறோம். அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த பண்டிகைக்கு பொங்கல் பண்டிகைன்னு பேர். எதனால் இதுக்கு பொங்கல் பண்டிகை அப்படின்னா, இன்றைய தினம் பொங்க வைக்கிறோம். நம்ம எதை பொங்கலை பொங்க வைக்கிறோம். பொங்கலோ சக்கரை பொங்கலோ ஏதோ ஒண்ணு, அவ அவளுக்கு இஷ்டமான மாதிரி. சில பேர் ரெண்டுமே பண்ணுவா, சில பேர் பொங்கல் பண்ணுவா. அது அவ அவளோட இஷ்டத்துல பண்ணிட்டு இருக்கா. ஆனா பொங்கல் கண்டிப்பா பண்ணணும். அப்படியாக இன்னைக்கு பொங்கலை பொங்க வைக்கிறதுனால வரக்கூடியது இதுக்கு பொங்கல்னு பேர். பொங்கல் பொங்க வைக்கிறதுனால வர்றதுனால பொங்கல் அப்படின்னு பேர். பொங்க வைக்கணும். நார்மலா நம்ம ஒரு ஆத்துக்கு போறோம், புதுசா பால் காய்ச்சறோன்றோம் இல்லையா? அந்த பால் காய்ச்சற நேரத்துல பாலை பொங்க வைக்கக்கூடாது. பால் காய்ச்சறதுன்னு தான் பேர். பொங்கறதுக்கு முன்னாடி அணைச்சிடணும். ஆனா இந்த இடத்துல பொங்க வைக்கணும். வித்தியாசம் இருக்கு, அதனால சொல்றேன். இந்த விவசாயிகள்லாம் என்ன பண்றான்னா, இந்த விளைச்சல்லாம் நல்லா பண்றா. இந்த சித்திரை இதுக்கப்புறமா எல்லாம் ஒவ்வொரு விளைச்சல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா புதுசா ஒரு விளைச்சல் போடுறா. இந்த விளைச்சல் போட்டு அது கரெக்டா கொஞ்சம் பயிர் முளைக்கிற காலத்துல கரெக்டா இந்த மழை காலம் வரும். அந்த மழை காலம் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் மழை பெஞ்சு அந்த மழையில நல்லா கொஞ்சம் செழிப்பா வளரும். எப்படின்னா நம்ம ஆண்டாள் பாசுரத்துல பார்த்தோம், அந்த ஆழிமழை கண்ணா அந்த பாசத்துல ஊடு கழல் உகல அப்படின்னா உள்ளுக்குள்ள மீன்கள் துள்ளி ஆடுற அளவுக்கு அந்த மழை பெஞ்சு அந்த இடத்துல நல்லா ஜம்முன்னு அந்த பயிர்களுக்கு நல்ல உணவு, பயிர்களுக்கு உணவு எதுனா இந்த நீராதாரம். அந்த நீராதாரம் வர்றதுனால அது வந்ததுக்கு அப்புறம் அது நல்லா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து செந்நெல் ஓங்கி, அந்த செந்நெல் நல்லா ஓங்கி வளர்ந்து அதுக்கப்புறம் இப்போ அறுவடைன்னு பண்ணுவா. இந்த தை மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு தான் சுபதினம் அப்படின்னு சொல்லி இதுக்கு அறுவடைன்னு ஒன்று பண்ணுவா. இந்த அறுவடை பண்ணி அந்த அறுவடைக்கு நன்றி யாருக்கு சொல்லணும் அப்படின்னா இயற்கைக்கு சொல்லணும். இந்த இயற்கை தான் நமக்கு இந்த விவசாயத்துக்கு உதவியா இருக்கு. அதுல முக்கியமா இருக்கிறது சூரியன். அதனால இந்த சூரிய பகவானுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய காலம். இந்த சூரிய பகவானோட விசேஷம் தான் சூரிய நாராயணன்னு பார்த்துருக்கோம் முன்னாடி ஒரு பாசுரங்கள்ல. சூரிய பகவானோட விசேஷம் சூரியனுக்கு சூரிய மண்டல மத்தியஸ்தம், ஸ்ரீமன் நாராயணன் சூரிய மண்டலத்தினோட நடுவுல இருக்கானா, அதனால இதுக்கு சூரிய நாராயணன்னு பேரு. அந்த சூரிய நாராயணனுக்கு வழிபடுதல் அப்படின்னு தன்னுடைய விளைச்சலை, முதல் விளைச்சலை எடுத்து அவள்கிட்ட கொடுக்கறது. நம்ம தளிகை பண்ணி முதல்ல பெருமாளுக்கு அம்சை பண்றோம் இல்லையா, அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். அது போல விவசாயிகள் தன்னுடைய முதல் விளைச்சலை எடுத்து கொண்டு வந்து பெருமாள் இடத்துல சமர்ப்பிச்சு பெருமாளை வேண்டிண்டு இந்த விளைச்சல் பண்றார் அப்படின்னு பாக்குறோம். இதனால இதுக்கு பொங்கல், அந்த முதல்ல வரக்கூடிய அந்த அரிசியை எடுத்துன்னு வந்து பொங்க வச்சு அதை பொங்கல் பண்றா, அதனால இதுக்கு பொங்கல்னு பேரு. இது ஒண்ணு பொங்கல். இந்த இயற்கையில நமக்கு முக்கியமா நமக்கு உபயோகப்படுறதுன்னா சூரியனுக்கு அடுத்தது யாருன்னா இந்த பசுக்கள். இந்த பசு காளமாடு, இந்த காளமாடு தான் விவசாயத்துக்கு உபயோகப்படுறது. இந்த பசுனால நமக்கு என்ன கிடைக்கிறதுனா பால் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கிறது. அதனால இந்த பசுக்களுக்கு மரியாதை பண்ணக்கூடிய காலம் இன்னைக்கு பொங்கல். நாளைக்கு மாட்டு பொங்கல்னு கொண்டாடுறோம். இந்த மாடுகளுக்கெல்லாம் வந்து விசேஷமா கொண்டாடுறது. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் இதுல என்ன இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு இன்றைய தினத்துக்கு பேரு உத்தராயண புண்ணிய காலம்னு பேரு. சில கோயில்கள்ல 2 கதவு இருக்கும். கும்பகோணம் சாரங்கபாணி கோயில்ல போனீங்கன்னா 2 கதவு, 6 மாசம் இந்த பக்கம் கதவு திறந்திருக்கும், 6 மாசம் இந்த பக்கம் கதவு திறந்திருக்கும். உத்தராயண புண்ணிய காலம் வந்த உடனே உத்தராயண கதவு வழியா தான் உள்ள போனோம். தட்சிணாயன கதவை சாத்திடுவா. அதே போல தட்சிணாயன புண்ணிய காலத்துல தட்சிணாயன புண்ணிய கால கதவை திறப்பா, உத்தராயண புண்ணிய கால கதவை மூடிடுவா. இந்த உத்தராயணம்னா என்ன, தட்சிணாயனமா என்னன்னா, இந்த அயனம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நகர்றதுன்னு அர்த்தம். உத்தர அயனம்னா உத்தர பக்கமா நகர்றது, உத்தரம்னா வடக்குன்னு அர்த்தம், வடக்கு பக்கமா நகர்றது. தட்சிண அயனம்னா தட்சிண பக்கமா நடக்கிறது. இதுதான் ராமாயணம் சொல்லுவா. ராம அயனம், அதான் ராமாயணம். ராமாயணத்தை பிரிச்சோம்னா ராம பிளஸ் அயனம் ராமாயணம், ராமரோடைய பாதை அப்படின்னு அர்த்தம். ராமர் நடந்த பாதை எப்படி, காலால நடந்த பாதை, அவர் குணத்தால நடந்த பாதை, இரண்டும் கலந்துதான் ராமாயணம்னு பேர். அதனால அயனம்னா நடக்கிறது, நகர்றதுன்னு அர்த்தம். இப்போ உத்தராயணம்னா உத்தர பக்கமும் தட்சிணாயன தட்சிண பக்கமும் பார்த்தோம். இது என்ன நகர்றது அப்படின்னா இந்த சூரியன். இந்த சூரியன் இன்றைய தினம் கரெக்டா கிழக்குல 100% கிழக்கு அப்படின்னு சொல்ற இடத்துல இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு, நாளையிலேருந்து என்ன பண்றோம்னா அது உத்தர பக்கமா கொஞ்சம் நகரும். இந்த சூரியன் நம்ம உட்காந்து நமக்கு எதிரில் சூரியன் இருக்கான் அப்படின்னா கிழக்கு பார்த்து உட்காந்துட்டு இருக்கோம்னா இந்த சூரியன் இடது பக்கமா நகரும். நகர்ந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு சித்திரை மாசத்தன்னைக்கு இந்த இடத்துல கரெக்டா நிற்கும். அந்த நம்ம பார்க்குற நமக்கு இடது பக்கமா நிற்கும். திருப்பி அங்க சித்திரை மாசத்துலேருந்து கிளம்பி திருப்பி இங்க வரும்போது ஆடி மாசத்துக்கு திருப்பி கரெக்டா நடுவுல அந்த சூரியன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்றோம்ல, கிழக்கு, அந்த கிழக்குனுடைய இடத்துல கரெக்டா நிற்கும். திருப்பி அங்கேருந்து கிளம்பி தட்சிண பக்கமா வரும், அதாவது தெற்கு பக்கமா வரும். தெற்கு பக்கமா வந்து திருப்பியும் அங்க ஐப்பசி மாசம் 1ஆம் தேதி அன்னைக்கு அங்க நிற்கும். நின்றுட்டு திருப்பி அங்கேருந்து திருப்பியும் கிளம்பி இந்த கிழக்கு கிட்ட வந்துடும். வரும்போது திருப்பியும் தை மாசம் வந்துடும். இது ஒரு வருஷத்துக்கு உண்டான பயணம்னு சொல்லலாம். இந்த உத்தர பக்கம் போயிட்டு வரதுனால இதுக்கு உத்தராயணம், தட்சிணம் பக்கம் போயிட்டு வரது தட்சிணாயனம் சொன்னால. இது என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த உத்தராயணன்றது சூரிய தேவர்களுக்கு பகல் பொழுது, தட்சிணாயனன்றது தேவர்களுக்கு ராத்திரி பொழுது. அதனாலதான் எல்லா பிரம்மோற்சவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உத்தராயணத்துல தான் இருக்கும். தை மாசத்துலேருந்து ஆரம்பிச்சு ஆடி மாசத்துக்குள்ள எல்லா விசேஷமும் முடிச்சிருவா. கோவில்கள்ல விசேஷம் முக்கியமான விசேஷங்கள்லாம் முடிச்சிருவா. அதுக்கப்புறம் பவித்ரோற்சவம் அதெல்லாம் தான் இருக்கும், அத்தியனோற்சவம் அதெல்லாம் இருக்கும். இப்படியாக இந்த பகல் பொழுது ராத்திரி பொழுது தேவர்களுக்கு அதுதான் உத்தராயணம் தட்சிணாயனம். இந்த சூரியோதயம் இன்னைக்கு அவளுக்கு தேவர்களுக்கு, இதுக்கு முன்னாடி இருக்கிற காலம் அவளை பொறுத்த வரைக்கும் அந்த காலம்தான் பிரம்ம முகூர்த்த காலம்ன்ற. அந்த பிரம்ம முகூர்த்த காலம் தான் நமக்கு விசேஷமா கொண்டாடுறது இந்த மார்கழி மாசம் சொல்ற விசேஷம். அப்படியாக உத்தராயணம் தட்சிணாயனம் சொல்லக்கூடிய விசேஷம் இருக்கு. இது 4 இடத்துல இருக்கு இல்லையா? முதல்ல இந்த இடத்துல தை மாசம் இருக்கு, இங்கேருந்து இங்க சித்திரை மாசம் போறது, திருப்பி சித்திரை மாசத்துலேயும் திருப்பி இங்க ஆடி மாசம் வருது, வந்ததுக்கு அப்புறம் திருப்பி இங்கேருந்து ஐப்பசி மாசம் போறது, திருப்பியும் தை மாசத்துக்கு வந்துடுறது. இது 4. அதனால் இந்த 4 முக்கியமான மாதங்கள்னு சொல்லி இதுக்கு இந்த 4 மாசத்துக்கும் வருஷ பிறப்புன்னு பேர். 3 மாசத்துக்கு ஒரு தடவை வருஷ பிறப்புன்னு பேர் அந்த மாசம் பிறக்கிறதுக்கு. அது என்னன்னா, இப்ப தை மாசம், சித்திரை மாசம், அதுக்கப்புறம் ஆடி மாசம், அப்புறம் ஐப்பசி மாசம், இது 4. அதனால இந்த விசேஷமான தினங்கள்னு சொல்லு. அதுல முக்கியமா இன்னைக்கு தை மாசம் சொல்லக்கூடிய உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். அதனால இந்த விசேஷம் இன்றைய பொழுது நாமளும் விசேஷமான இந்த தினத்தில் நல்ல விசேஷமான காரியங்கள் எடுத்து நடத்தி விசேஷமா எம்பெருமானுக்கு ஆராதனங்களும் பெருமாளுக்கு உற்சவங்களும் பண்ணிட்டு பெருமாள் கோவில்ல போய் சேவிச்சுண்டு நல்ல நேற்றுக்கு பாசுரத்துல சொன்ன மாதிரி எங்கும் திருவருள் பெற்று இன்புற வேண்டும் என்று வேண்டிக்கிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.